திருப்பாவைப் பாடல் இருபத்தேழு கூடாரை வெல்லும் ராகம் பூர்விகல்யாணி கூடாரை வெல்லும் கோவிந்தா எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பெருச் சம்மானம் உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே அருச்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருச்செல்வமும் தருவாயாக அது இருந்தால் தானே நாடு புகழ்கிறது தோல்வளையே தோடி செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் கையில் அணியும் சூடகம் தோளில் அணியும் பாகுவலயம் காதில் அணியும் தோடு கனப்பூ காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு புத்தாடைகளை வழங்கு அதன்பின்னே பாச்சொரு மூடனே பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய்வழிய பால் சொரு உண்போம் கூடாரை வெல்லும் என்ற சொற்றொடரில் இருந்து கூடாரவல்லி என்ற வார்த்தை பிறந்தது இப்போது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்களின் வீடுகளிலும் கூடாரவல்லி விழா கொண்டாடப்படும் இன்று அக்கார அடிசில் எனப்படும் உணவு பிரசித்தம் சாப்பாட்டின் மீது நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அலாதியானது விரதத்தின் ஆரம்பத்தில் நெய் பால் ஆகியவற்றைத் துறந்த ஆயர்குல பெண்கள் இப்போது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள் பால்சோரி என்பது பார்க்கடலையும் குறிக்கும் கண்ணா உன் தரிசனம் கிடைத்து விட்டது நாங்கள் நீ பள்ளி கொள்ளும் பார்க்கடலில் இருப்பது போல் உணர்கிறோம் இதுவே நிதிய சுகம் இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கொடு என வேண்டுகிறார்கள்